தமிழக ஆளுநரை கண்டித்து பொன்னேரி அண்ணா சிலை அருகே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் PJ Govindarajan தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக ஆளுநரை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் மாவட்ட தலைநகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அண்ணா சிலை அருகே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அஇஅதிமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வைத்திருப்பதாகவும் ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருப்போம். ஆனா இங்கே வந்திருப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் எதற்காக இங்கே மேடை போட்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசின் மூலமாக கொண்டு வர சேர்க்க வேண்டியதை எதையும் சேர்க்காமல், ரெண்டு பேரும் ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள் தானே. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து தேவையான பணத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு தலைவர் தானே, தமிழ் மக்களுக்கு கவர்னர் தானே. நீங்க ரெண்டு கொண்டிருக்கிறது ஒரு சிறப்பான முதல்வர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்த வேண்டியதுதானே. அப்ப இருக்கக்கூடிய தேர்தல்ல இன்னும் ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர் யாரும் மொண்டி உடம்பெல்லாம் உள்ள சுத்திட்டு இருக்கிறான். அவன் கூட இருக்க போறதில்லை. 200 தொகுதி எங்களுடைய 4 தொகுதியை வென்றெடுக்கக்கூடிய சக்தியும் திறமையும் எங்களுடைய முதல்வருக்கு இருக்கின்றது. நிச்சயமாக 234 தொகுதி நீங்கள் இருக்கும் பொழுது அந்த செயல்பாடு நிச்சயமாக வென்றே தீரும். அது எந்த தமிழன் தானே. இந்த தமிழ்நாட்டுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்கள் ரவி இனி ஆளுநர் பதவிக்கு
ரவி இன்னும் ஆளுநர் பதவிக்கு
தகுதி. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணி ஏஜென்ட் ரவிக்கு
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
பாஜக ஏஜென்ட் ரவி புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
அதிமுகவை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம். வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஓடிப்போ, ஓடிப்போ.
சட்டமன்றத்தை அவமதிக்கும்,
சட்டமன்றத்தை அவமதிக்கும்,
சட்டமன்றத்தை காட்டிக் கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.